Ready. Fight.
திரைத்துறையை சேர்ந்த நிறைய பேரிடம் நான் பேசிய போது எல்லோரும் சொல்வது, விஜயோட படம் ஃப்ளாப்பு படமாக இருந்தாலும் ப்ரொடியூசருக்கு கையை கடிக்காதுன்றாங்க. விஜய் படம் ஒன்று பெரிய ஹிட் ஆகலைனாலும் போட்ட காசு வந்துருமா, நஷ்டம் என்பது கிடையாது. இது போல எந்த ஹீரோவுக்கும் சொல்ல முடியாதுன்றாங்க. ஏதாவது ஒரு இடத்துல அடி வாங்கிடும். அப்படிப்பட்ட ஒரு கெரியரை விட்டுட்டு வர்றாருன்னா he serious about it.
Vijay Vijay அவர் ஹேரை பிடுங்கலாம் யாருக்குமே தூக்கம் வராது போல. அதுதான் உண்மை. அவர் ஹேரை பிடுங்கலாம் இங்கே யாருக்குமே தூக்கம் வராது. எப்போ பார்த்தாலும் ஒரே பேட்டர்ன். புதுசாக என்ன யோசிச்சு வந்து பேசுங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே பேட்டர்ன் மட்டும் அடிக்கிறீங்க. பேச இந்த ஒரு டாபிக் உங்களுக்கு கிடைக்கலையா சொல்லுங்கள், நான் கூட தரேன் இந்த டாபிக் பேசுங்கன்னு. அது நீங்கள் பேச மாட்டீங்க.
அணில வச்சு படம் எடுத்த ஒரு ப்ரொடியூசரா திரும்பி படம் எடுத்து வந்திருக்காங்க சொல்ல சொல்லுங்க. நான் வந்து ஓட்டு போறேன், குடும்பமே ஓட்டு போடுறோம். ஒரே ஒரு ப்ரொடியூசர் சன் டிவி காரர் மாத்திரம் தான் எடுப்பாரு. ஏன்னா அவர் தாங்க முடியும். எல்லா ப்ரொடியூசரும் தலையில துண்டு போட்டு போயிட்டான். இவனுக்கு வந்து இஷ்டத்துக்கு கொம்பு சுத்தி நிக்கிறான். இந்த சோசியல் மீடியா இருக்குதுன்ட்டு சும்மா வந்து ஒரு பொம்பளை வந்து வீட்டுக்கிட்ட வந்து பேசுது, அதோட கஷ்டத்தை சொல்லு, அது பின்னாடி நீ டிவி கே டிவி கேட்காது அசிங்கமா இல்ல உங்களுக்கு? கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா என்னடா மக்களுக்கு நல்லது செய்தாடா கட்சி ஆரம்பிக்கிறீங்க, அதை செய்யுங்கடா, மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாரு உங்க தலைவர்னே தெரியாம வந்து நாய் மாதிரி கத்துறீங்களாடா. இன்னைக்கு கூட எங்க தலைவர் வந்து ஒரு கோடி வர சொல்லு, கோடிக்கணக்கான பேர் வந்து நிப்பான். எங்கெல்லாம் எங்க தலையெழுத்து, எங்க நாங்க வந்து இதெல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டியதா இருக்குது.
வந்து கடைசி கத்தி தான் கிடக்கணும். இல்லை போல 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 அவ்வளோதான். நீ சொல்கிறீங்க தலையை வந்து ஒரு குரல் கொடுத்தா போதும், கோடிக்கணக்கான பேர் கூடுவாங்க. சொல்லுங்கள், கூட சொல்லுங்கள், கட்சி ஆரம்பிங்க. ஏன் ஆரம்பிக்கல சொல்கிறாரு? விஜய் அவர்கள் வச்சு படம் எடுத்தால் லாஸ் ஆகுமா? நான் கேட்குறேன். ரஜினி அவர்கள் வந்து அவங்களுடைய பொண்ணு படத்தில் லால் சலாம் வந்து ஒரு படத்தில் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அவர் வந்து சரி ஓகே, ரஜினி அவர்கள் அந்த படத்தில் இருக்காங்க, அந்த படம் ஏன் ஓடல? ஒரு கொஸ்டின் ஓகேங்களா? ஓகே, அவர் வந்து சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் வந்து அந்த படத்தில் பண்ணும்போது அந்த படம் ஓட்டிருக்கணும்ல, ஏன் ஓடல? ஹார்ட் டிஸ்க்கு காரணம் சொல்லிட்டாங்க. அது கூட ஒரு பாதுகாக்க தெரியல, அந்த படம் ஏன் ஓடல? ஓகே, ரஜினி அவர்கள் படம் வந்து நல்லா இருந்தால் ஓடுறோம், அதேமாரி நல்லா இருந்தால் ஓடுறோம். லைட்டாக கொஞ்சம் போச்சுன்னா படம் ஃப்ளாப். ஆனால் விஜய் அவர்கள் வந்து அப்படி கிடையாது. நல்லா இல்லைனாலும் படம் ஹிட்டு தான், நல்லா இல்லைனாலும் கலெக்ஷன் வரும் தான். இது நிறைய பேர் நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க, அதை வச்சு போய் பாருங்கள். சும்மா ஒன்றும் அந்த விஜய் சும்மா ஒன்றும் இதையே வச்சு பேசக்கூடாது. அவர் அரசியலுக்கு போயிட்டாரு, அவர் வேறு இடத்துக்கு போயிட்டாரு, அவர் நல்லது பண்ணுறாரு பண்ணல, அது வேறு விஷயம். அது உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ஓட்டு போடுறதே கிடையாது. ஏன்னா இங்கே ஒரு காம்படிஷன் போயிட்டு இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் மட்டும்தாங்க, அஜித் ரஜினா சரி, தனுஷ், சூர்யா, ரஜினி அவர்கள் எல்லாருமே எதுக்குற ஒரே ஆள் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் தான். ஆனால் விஜய் அவர்கள் வந்து யாரையும் பேசுனது கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் வந்து எல்லா மேடையிலுமே எல்லா ஃபேன்ஸும் வந்து தாக்கி தான் பேசுகிறாங்க. இப்போ கூட சரிதான், லியோ வச்சு பேசும்போது லியோ ஒரு படமே நாங்கள் இப்போ வராங்க அப்படிதான் பேசணும் தவிர நீ அது மூலமாக அந்த படத்தை பற்றி யாரும் பேசுறதில்லை. இப்பொழுதும் வந்து நாங்களும் விஜய் அவர்களும் சரி நாங்களும் சரி எந்த அளவுக்குமே வந்து யாரையும் பேச மாட்டோம். பேசிட்டு போங்க. அவர் என்ன நீங்கள் பேசுறதுன்னா புதுசாக அவருக்கு நிறைய பேர் நிறைய விஷயத்தை அவர் மேலே பேசிட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்து மேலே போயின்னு தான் இருக்கார். நீங்கள் எந்த அளவுக்கு அவர் வந்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மேலே போயின்னு தான் இருப்பார். சத்தியமாக கிடையாது, யாரும் போகிறதே கிடையாது.